ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, ஒவ்வொரு நாளும் கடவுள் பேசுகிறார். அதனால்தான் பல்வேறு வழிகளில், பல்வேறு மொழிகளில், பல இறை வாக்கினர் வழியாக பேசிய கடவுள் தான் வாழ்கின்ற இறுதி நாட்கள் தன் மகன் வழியாக பேசுகிறார். எபேசியர் திருமுகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வார்த்தை. யார் அந்த மகன்? அதுதான் யோவான் நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வார்த்தை. ஆதியில வார்த்தை இருந்தது, வார்த்தை கடவுளோடும் இருந்தது, கடவுள் வார்த்தையாக இருக்கிறார். எது அந்த வார்த்தை? யோவான் நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் பதினான்காவது வார்த்தை. அந்த வார்த்தை தான் கடவுள் மனு உருவெடுத்து நம்மிடையே குடிகின்றார். அந்த வார்த்தை எப்படிப்பட்டது? அதை தான் எபிரேயர் திருமுகம் நான்காம் அதிகாரம் இறை வார்த்தை பனிரெண்டு. இறை வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் மிக்கது, இரு பக்கம் வெட்டக்கூடிய கூர்மையான வாளை போன்றது. Which means God speaks even now to everyone. கடவுள் இன்றைக்கும் பேசிக்கொண்டே தான் இருக்கிறார். அது செவிசாய்ப்பதும் அசை போடுவதும் வாழ்வாக்க முயற்சி எடுப்பது அவரவர் கையில் தான் இருக்கிறது. இந்த நாளுடைய இறை சிந்தனை அன்புக்குரியவர்களே, திருவழிபாட்டினுடைய இறுதி நாட்கள், the last days of the liturgical calendar. ஆகவே ரொம்ப அழகாக வித்தியாசமான ஒரு ஜோனலில் கடவுளுடைய இறை வார்த்தை நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது. நேற்றைய நாளுடைய வாசகத்தின் தொடர்ச்சி தான் இன்றைய நாள். நேற்றைய நாள் எருசலேம் திரு அழிவு, எருசலேம் ஆலயத்தினுடைய அழிவு, அதோட உலக முடிவை பற்றி நாம் வாசிக்க கேட்டோம். அப்பொழுது என்ன நடக்கும்? வேத கலாபானையில் ஆஃப் the பர்சிக்யூஷன்ல வேத கலாபானை நடக்கும். மக்கள் துன்புறுத்தப்படுவார்கள். எதன் பெயரால்? எங்கெல்லாம் கடவுளை ஏற்று இயேசுவுக்காக நீங்கள் இருக்கின்ற போது, வாழ்கின்ற போது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் துன்பங்களை சந்திப்பீர்கள். தலைமை குருக்களிடத்தில் இழுத்துச் செல்லப்படுவீர்கள், சிறையில் உங்களை அடைப்பார்கள் என்று கிறிஸ்துவ வாழ்வு என்பது it is not a red carpet, rather it is a bed of thorns, முட்களால் நிறைந்தது என்ற செய்தியை ஆண்டவருடைய செய்தியாக நமக்கு வழங்குகிறது. உண்மைதானே? இயேசுக்காக நாம் வாழ்கின்ற பொழுது நிச்சயமாக அதில் பல துன்பங்கள், துயரங்கள், இது நிறைந்துதான் வாழ்க்கை. அதனால் ரவீந்திரநாத் தாகூர் ரொம்ப அழகாக சொல்வார், கடவுளுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய அல்லது கடவுளுக்கும் மனிதனுக்கும் இருக்கக்கூடிய உறவை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் துன்பங்கள் உதவது போல இன்பங்கள் உதவது கிடையாது என்கிறார். இந்த உலகத்தினுடைய தலைச்சிறந்த ஆசிரியர், இந்த உலகத்திலேயே தலைச்சிறந்த ஆசிரியர் யார் என்று ரவீந்திரநாத் தாகூர் கீதாஞ்சலியில் சொல்லுகிறார். The suffering என்கிறார். துன்பம் தான் இந்த உலகத்தின் மிகப்பெரிய ஆசிரியர். துன்பம் ஒரு மனிதனை பண்படுத்தும், துன்பம் ஒரு மனிதனை பக்குவப்படுத்தும், துன்பம் ஒரு மனிதனுடைய ஆற்றலை உணரச் செய்யும். ஆக நம்முடைய வாழ்க்கையினுடைய பல வகையான குடும்ப வாழ்வாகட்டும், திருமண வாழ்வாகட்டும், தனிப்பட்ட வாழ்வாகட்டும், வாழ்வே ஒரு போராட்டம் என்று சொல்வார்கள். ஆக அந்த போராட்டத்துக்குள்ளாக நாம் சந்திக்கக்கூடிய பல கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அல்லது மன அழுத்தங்கள், மன வலிகள், மனக்காயங்கள், மன இறுக்கங்கள், மன வலிகள், இதெல்லாம் இயேசுவுக்காக நாம் எடுக்கின்ற போது அதில் மிகப்பெரிய இன்பம் என்று அடங்கியிருக்கிறது. ரவீந்திரநாத் தாகூருடைய ஜபம் இருக்கிறது, the prayer of Rabindranath. ரொம்ப அழகாக அவர் சொல்லுவார், கடவுளே, வெற்றியை மட்டும் என் வாழ்க்கையில் கொடுத்துவிட்டு அல்லது வெற்றியை மட்டும் என் வாழ்க்கையில் யாசிக்க வைத்துவிட்டு என்னை கோழையாக்கி விடாது. மாறாக என் வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பங்களை, துயரங்களை போராடக்கூடிய போர்க்குணத்தை எனக்கு தாரும். The prayer of Tagore. எவ்வளோ அழகான ஜெபம். ஆக நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாக கிறிஸ்துவுக்காக, இயேசுவுக்காக நீதியோடு, உண்மையோடு, நேர்மையோடு நாம் இருந்தோம் என்றால், வாழ்ந்தோம் என்றால் அதில் துன்பம், துயரம். ஆனால் இயேசு இன்றைய நாளுடைய நற்செய்தி முடியும் போது சொல்லுகிறார், எவ்வளவுதான் நீங்கள் துன்பங்களும் துயரங்களும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வாழ்க்கை போராட்டம் சந்தித்தாலும் மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்துக்கொள்ளுங்கள். இல்லையா? அழகான ஒரு செய்தி. The mental stamina, the mental ability. ஆக மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்துக்கொள்ளுங்கள். மன உறுதியோடு நாம் இருக்கின்ற பொழுது நிச்சயம் அதற்குரிய வெற்றியை நாம் பெறுவோம் என்பதுதான் இன்றைய நாளுடைய முதல் வாசகம். ஆக இப்படியாக நாம் அன்றாட வாழ்க்கையில் இயேசுவுக்காக, நம் கடவுளுக்காக என்று நாம் நீதியோடு உண்மையோடு வாழ்கின்ற பொழுது கட்டாயம் அதில் சவால்கள், சிரமங்கள், சறுக்கல்கள், சரிவுகள், பிரிவுகள், பிளவுகள் வந்தாலும் மன உறுதியோடு இருந்து நம் கிறிஸ்துவ வாழ்வை காத்துக்கொள்ள ஆண்டவருடைய அருள் ஆசீர்தான் திருப்பலி ஆன்மீகம். ஆன்மீகம் என்றால் ஆன்ம பலம் என்கிறார் மகாத்மா காந்தியடிகள். ஆன்ம பலமாக இருந்தால் உடல் பலம், ஆன்மா பலமாக இருந்தால் உள்ளம் பலம், ஆன்ம பலமாக இருந்தால் எண்ணமே பலம். இயேசுவோடு இணைந்த வாழ்வு இனிமையான வாழ்வாக மாறட்டும். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.